நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே அடியேன் உங்களை வாழ்த்துகிறேன். ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 2வது வசனம்.
அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோடே கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள்.
உங்களை சுத்தம் பண்ணிக்கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள் என்று இங்கே கர்த்தர் ஒரு கிரியை குறித்து சாட்சி கொடுக்கிறார். சுத்தம் பண்ணின பின் வஸ்திரங்களை மாற்ற வேண்டும். சுத்தம் சத்தியத்தினால் கொடுக்கக்கூடிய சுத்தம் என்று யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம்.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இங்கே வஸ்திரத்தை மாற்றுவதற்கு முன்பாக ஒரு சுத்தம் தேவைப்படுகிறது. அந்த சுத்திகரிப்புக்கு பின்னால் அங்கே வஸ்திரமானது மாற்றக்கூடிய ஒரு நிலை. அந்த சுத்திகரிப்பானது சத்தியத்தினால் கொடுக்கக்கூடிய ஒரு சுத்திகரிப்பாகும். சத்தியத்தை அறிவோல் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சாட்சியிடப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அருமையான பிள்ளைகளை, சத்தியத்தினால் பரிசுத்தம் செய்யப்பட்ட பின் இங்கே புதிய வஸ்திரம் அளிக்கப்படுகிறது. இந்த புதிய வஸ்திரமானது இங்கே சத்தியம் இல்லாதிருக்கக்கூடிய ஒரு ஆத்துமாவை அது சுத்திகரித்து அந்த சத்தியம் பரிசுத்தமாக்கக்கூடிய ஒரு நிலை. சுத்தமாக்கக்கூடிய கிரியைகளை செய்ய கர்த்தர் சாட்சியிட்டிருக்கிறது சத்தியமாகும். சத்தியம் பரிசுத்தமாக்கக்கூடிய கிரியைகளை செய்யக்கூடிய ஒரு காரணியாக சாட்சியிடப்பட்டிருக்கிறது. சத்தியத்தை அறிந்து ஏற்றுக்கொண்டவன் அங்கே பரிசுத்தமாக்கப்படக்கூடிய ஒரு நிலை. அப்படி பரிசுத்தமாக்கப்பட்ட பின் அங்கே ஒரு வஸ்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வஸ்திரமானது நீதி என்று வேதம் சாட்சி கொடுக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் இதை குறித்து பார்க்கிறோம்.
சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே.
அந்த வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதி. நீதி என்று சாட்சியிடப்படுகிறது விசுவாசம். விசுவாசமே நீதி. வேதம் சாட்சி கொடுக்கிறது. சத்தியத்தின் மீது வைக்கக்கூடிய அந்த விசுவாசம் அங்கே பரிசுத்தமாக்கி ஒரு ஆத்மாவுக்கு உரிய வஸ்திரத்தை கொடுக்கக்கூடிய சாட்சியாக அமைகிறது. விசுவாசம் சத்தியத்தின் மீது வைக்கக்கூடிய விசுவாசம். இங்கே சத்தியத்தின் மீது வைக்கக்கூடிய விசுவாசம் ஒரு ஆத்துமாவை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு நிலை, அது பரிசுத்தமாக்கப்படக்கூடிய ஒரு நிலை. சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு விசுவாசத்தில் நிலைத்திருப்பவர்களுக்கு இந்த புதிய வஸ்திரம் கொடுக்கப்படுகிறது. சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு அதை அங்கீகரித்து அதற்கேற்ற கிரியைகளை செய்கிறவர்கள் அங்கே மெல்லிய வஸ்திரம் தரிக்கக்கூடிய ஒரு நிலை. அவர்கள் அன்றைக்கென்று கட்டளையிடப்பட்டிருக்கிற சத்தியமாக சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தையை விசுவாசிப்பதின் மூலம் அவர்கள் அங்கே பரிசுத்தமாக்கப்படுகிறார்கள். அப்படி பரிசுத்தமாக்கப்பட்ட பின் அங்கே அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த வஸ்திரமானது ஜீவனுக்குரிய நீதியை அவர்கள் நிறைவேற்றியதற்காக கொடுக்கப்படுகிற சாட்சியின் வஸ்திரமாகும். அந்த சாட்சியின் வஸ்திரத்தை தரித்துக் கொண்டால் ஒழிய ஒரு ஆத்துமா நித்திய ஜீவன் என்ற கிருபைக்குள்ளாக கடந்து செல்லாது. வேதம் சாட்சி கொடுக்கிறது மாமிசத்தினால் கரைப்பட்டிருக்கக்கூடிய வஸ்திரம் என்று. அப்படி மாமிசத்தினால் கரைப்பட்டிருக்கிற அந்த வஸ்திரமானது மாமிச சரீரத்துக்குள்ளாக ஜென்ம சுபாவத்துக்குள்ளாக ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு கரை, அது சுத்திகரிக்கப்பட வேண்டும். அப்படி சுத்திகரிக்கப்படுவதற்காக அங்கே சத்தியம் சாட்சியிடப்படுகிறது. சத்தியமானது ஆத்துமாவுக்காக கொடுக்கப்படுகிற பிரமாணமாக சாட்சியிடப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்த விசுவாசத்தின் மூலம் ஆத்துமாவை பெற்றுக்கொண்டவன் தனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஆத்துமாவை ஜென்ம சுபாவத்துக்குள்ளான ஒரு நிலைக்குள்ளாக இருந்து சுத்திகரித்து அதன் பின்னாகவே அந்த வஸ்திரம் கொடுக்கப்படுகிறது. அந்த வஸ்திரம் நீதிக்குரிய வஸ்திரமாக சாட்சியிடப்படுகிறது. அந்த வஸ்திரம் தரித்திருக்கிறவனே மாத்திரம் பரலோகம் என்ற சுதந்திரத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய கிருபை கொண்டவனாக சாட்சியிடப்படுகிறான். கிறிஸ்துவுக்குள்ள அருமையானவர்களே, இங்கே சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு அதிலே நிலைத்திருக்கும் பொழுது பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்கு அந்த நீதியின் வஸ்திரமானது அங்கே தரித்திருக்கக்கூடிய ஒரு நிலை. வேதம் வெவ்வேறு விதமான வஸ்திரங்களை குறித்து சாட்சியிடப்படுகிறது. இந்த சாட்சியானது அநேக வஸ்திரங்கள் இந்த பூச்சக்கரத்திலே நீதிக்குரிய கிரியைகளை செய்வர்களுக்காக கொடுக்கப்படுகிற வஸ்திரமாக சாட்சியிடப்பட்டிருக்கிறது. ஆசாரிய ஊழியம் செய்வதற்காக ஆரோன் அபிஷேகம் பண்ணப்பட்டான். அவன் சுத்திகரிக்கப்பட்ட பின் அவனுக்காக கொடுக்கப்படுகிற அந்த வஸ்திரமானது அவன் ஆசாரிய ஊழியம் செய்யும் பொருட்டாக அவனுக்கு கொடுக்கப்படுகிற வஸ்திரம் என்று வேதம் சாட்சி கொடுக்கிறது. யாத்ராகமம் 28ஆம் அதிகாரம் 2 மற்றும் 3 வசனங்களிலே நாம் இதை குறித்து பார்க்கிறோம்.
உன் சகோதரனாகிய ஆரோனுக்கு மகிமையும் அலங்காரமுமாய் இருக்கும் பொருட்டு பரிசுத்த வஸ்திரங்களை உண்டு பண்ணுவாயாக. ஆரோன் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யத்தக்கதாக அவனை பரிசுத்தப்படுத்தும்படி அவனுக்கு வஸ்திரங்களை உண்டாக்கும் பொருட்டு நான் ஞானத்தில் ஆவியால் நிரப்பின விவேகமான இதயமுள்ள யாவரோடும் நீ சொல்லுவாயாக.
இங்கே ஆரோனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வஸ்திரமானது அவன் ஆசாரிய ஊழியம் செய்யும் பொருட்டாக அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வஸ்திரம் தெரியாதிருக்கிறவன் ஆசாரிய ஊழியம் செய்யக்கூடிய அந்த அங்கீகாரத்தை இழந்தவனாக காணப்படுகிறான். இங்கே ஆசாரிய ஊழியம் செய்வதற்காக ஒரு நீதிக்குரிய கிரியை சாட்சியிடப்படுகிறது. அந்த நீதிக்குரிய கிரியையானது அவர்கள் உடுத்தக்கூடிய அந்த வஸ்திரத்திலே சாட்சியிடக்கூடிய ஒரு நிலை. ஆரோனுடைய வம்சத்தாரிலே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த கிருபையானது பினேகாசனுடைய சந்ததிக்கு கொடுக்கப்படுகிற கிருபையாக சாட்சியிடப்பட்டிருக்கிறது. அந்த வஸ்திரமானது ஆரோனும் ஆரோனுக்கு பின்னாக அங்கே பினெகாசினுடைய சந்ததிக்கு கொடுக்கப்படுகிற வஸ்திரமாக சாட்சியிடப்பட்டிருக்கிறது. அது அவர்களுக்கு செய்யக்கூடிய ஊழியத்துக்காக கர்த்தர் கொடுத்திருக்கிற அங்கீகாரமாக காணப்படுகிறது. ஆசாரிய ஊழியம் செய்யும் பொருட்டாக அவர்களுக்கு உடுப்பிக்கக்கூடிய அந்த வஸ்திரமானது அவர்களுக்கு அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ஆணையாக காணப்படுகிறது, அவர்களுக்கு அடையாளமாக காணப்படுகிறது. இங்கே ஆசாரிய ஊழியம் செய்கிறவன் அதற்காக கட்டளையிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த தன்மையிலான அந்த வஸ்திரத்தை தரித்திருந்தவனாய் அங்கே ஆசாரிய ஊழியத்துக்காக தன்னை ஒப்புக் கொடுத்தவனாக சாட்சியிடப்படுகிறான். கிறிஸ்துவுக்குள்ள அருமையானவர்களே, அடுத்தபடியாக வெளிப்படுத்த விசேஷம் 3ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே வஸ்திரத்தை குறித்து இங்கே கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார்.
ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் உனக்குண்டு. அவர்கள் பாத்திரவான்களானபடியால் வெண் வஸ்திரம் தரித்து என்னோடே கூட நடப்பார்கள்.
அது வெண் வஸ்திரமாக சாட்சியிடப்படுகிறது. அது அசுசிவிடாத வஸ்திரமாக காணப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, சபை காலங்களிலே வெண் வஸ்திரம் கொடுக்கப்படக்கூடிய ஒரு நிலை. சபை காலத்திலே சுத்திகரிக்கப்பட்ட விசுவாசிகளுக்காக கொடுக்கப்பட்ட வஸ்திரம் அங்கே வெண் வஸ்திரமாக சாட்சியிடப்பட்டிருக்கிறது. அது அந்தந்த சபை காலத்துக்குரிய வார்த்தையை அங்கீகரிக்கிறவர்களுக்காக விசுவாசத்தின் மூலம் அவர்களுக்கு தரிப்பிக்கப்படுகிற வஸ்திரமாக சாட்சியிடப்படுகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தின் மூலம் தனக்குள்ளாக உள்ளான சரீரத்தை பெற்றிருக்கிறவன் அங்கே சபை காலத்துக்காக அந்த சபைக்கென்று கட்டளையிடப்பட்டிருக்கிற அந்த சபைக்குரிய வார்த்தையை விசுவாசிப்பதின் மூலம் அதனால் கிடைக்கக்கூடிய அந்த நீதியை நிறைவேற்றுவதன் மூலம் அங்கே அவர்களுக்கு அந்த வஸ்திரம் சாட்சியிடப்படுகிறது. அது வெண் வஸ்திரமாக சாட்சியிடப்படுகிறது. அந்த வெண் வஸ்திரத்தை தரித்திருக்கிறவன் அங்கே ஜீவனுக்குரிய கிருபையை பெற்றவனாக சாட்சியிடப்படுகிறான். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, தேவ சமூகத்திலே அவருடைய நியாயாதிபதிகளாய் நியாயம் தீர்க்கிறவர்களாய் அங்கே 24 மூப்பர்கள் அங்கே சாட்சியிடப்பட்டிருக்கிறார்கள். இந்த 24 மூப்பர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற வஸ்திரமானது அந்த வெண் வஸ்திரம் என்றே சாட்சியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு மேலாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அங்கீகாரமானது அவர்களுடைய சிரசுகளின் மேல் பொன்முடியும் அவர்கள் அமரக்கூடிய சிங்காசனமும் அங்கே சாட்சியாக அமைந்திருக்கிறது. இது 24 மூப்பர்களுக்கு உடுத்துவிக்கப்படக்கூடிய வஸ்திரம். அந்த வஸ்திரம் நியாயம் விசாரிக்கக்கூடிய அதிகாரத்தை பெற்ற அந்த வஸ்திரமாக அவர்களுக்கு அது அங்கே சாட்சியிடப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, எல்லா நிலையிலும் எல்லா காலங்களிலும் கர்த்தர் எந்தெந்த கிரியைகளை சாட்சியிட்டு எந்தெந்த கிரியைகளுக்காக அவர் தன்னுடைய நாமத்தை சாட்சியிட்டு கொடுத்தாரோ அவை அத்தனையும் அறியக்கூடிய ஒரு நிலைக்குள்ளாக, ஒரு அறிவுக்குள்ளாக அந்த 24 மூப்பர்களும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட நிலைக்குள்ளாக கடந்து வருகிறதை வேதம் சாட்சி கொடுக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இங்கே கடைசி ஏற்பாட்டின் காலத்திலே ஒரு வஸ்திரம் சாட்சியிடப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்துகிற விசேஷம் 19ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் இதை குறித்து பார்க்கிறோம்.
சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே.
மெல்லிய வஸ்திரம் என்று கடைசி ஏற்பாட்டு விசுவாசிகளுக்காக கர்த்தர் சாட்சியிட்டு கொடுக்கிற அந்த வஸ்திரமானது அது மெல்லிய வஸ்திரம் என்று சாட்சியிடப்பட்டிருக்கிறது. மற்ற வஸ்திரங்களிலிருந்து வேறுபட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை, அது ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினால் தோய்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலைக்குள்ளான ஒரு வஸ்திரம். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த மெல்லிய வஸ்திரம் கடைசி ஏற்பாட்டிலே ஜீவிக்கக்கூடிய விசுவாசிகளுக்காக கர்த்தர் உடுப்பிக்கிற ஊழியம். இங்கே தீட்டுப்பட்டிருக்கக்கூடிய, அங்கே சரீரத்திலே காணப்படக்கூடிய அந்த எல்லா கிரியைகளுக்கும் மேலான ஒரு தன்மையை தன்னகத்தை சாட்சியிடக்கூடிய சாட்சியின் வஸ்திரமாக அது சாட்சியிடப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இங்கே சபை காலத்துக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை அது அங்கே விசுவாசிகளுக்காக கொடுக்கப்படுகிற ஒரு வஸ்திரமாக சாட்சியிடப்பட்டது. அது வெண் வஸ்திரம். அந்த வஸ்திரம் தரித்துக் கொண்டிருக்கிறவர்கள் அங்கே சபை காலத்துக்குரிய வார்த்தையை விசுவாசித்து அதன் மூலமாக பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டதன் மூலம் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்கப்படுகிற வஸ்திரமாக சாட்சியிடப்பட்டிருக்கிறது. அந்த வஸ்திரம் இங்கே கடைசி ஏற்பாட்டின் காலத்துக்குள்ளாக நீதிக்குரிய கிரியையாக சாட்சியிடப்படவில்லை. இங்கே வஸ்திரமானது மாற்றியமைக்கப்படுகிறது. இங்கே வஸ்திரமானது மாற்றி கொடுக்கப்படுகிறது. அந்த வஸ்திரம் மெல்லிய வஸ்திரமாக அங்கே வேதம் சாட்சி கொடுக்கிறது. ஏனென்றால் வஸ்திரத்தின் மீது அவருடைய நாமம் எழுதப்பட்டிருக்கிறதாக வேதத்தில் நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த மெல்லிய வஸ்திரமானது கடைசி ஏற்பாட்டு காலத்திலே, கடைசி காலத்திலே கொடுக்கப்படக்கூடிய சாட்சிக்குரிய வஸ்திரமாகும். சபை காலத்திலே வெண்வஸ்திரம் கொடுக்கப்பட்டது. அந்த வெண்வஸ்திரம் இப்பொழுது மாற்றி அமைக்கப்படுகிறது. அந்த நீதி இப்பொழுது மாற்றி அமைக்கப்படுகிறது. அந்த நீதி கர்த்தருடைய நாமத்தின் மூலம் கட்டளையிடக்கூடிய சாட்சிக்குரிய சத்தியமாகும். அந்த சத்தியத்தை அங்கீகரிப்பவனுக்கு இந்த வஸ்திரம் தரிப்பிக்கப்பட்டவனாக காணப்படுவான். சத்தியத்தினாலே சுத்திகரிக்கப்பட்டவன் இந்த மெல்லிய வஸ்திரம் அங்கே அவர்களுக்கு தரிப்பிக்கக்கூடிய ஒரு நிலை. இங்கே முந்திய கிரியைகள் யாவும் முன்னர் கொடுக்கப்பட்டிருக்கிற வஸ்திரங்கள் அங்கே ஒரு ஆத்துமாவை ஜீவனுக்குரிய கிரியை செய்யக்கூடிய தகுதியை பெற்றதாக சாட்சியிடப்படவில்லை. இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த சத்தியமானது அங்கே கடைசி ஏற்பாட்டிலே கர்த்தர் சாட்சியிடுகிற சாட்சியின் சத்தியமாகும். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, வெளிப்படுத்துகிற விசேஷம் 19ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம்,
ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது.
அவருடைய நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேல் எழுதப்பட்டிருக்கிறது என்று. இங்கே அவருடைய நாமம் அவருடைய வஸ்திரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அவர் அணிந்திருக்கக்கூடிய வஸ்திரம் அங்கே நாமத்தை சாட்சியிடுகிற வஸ்திரமாக சாட்சியிடப்படுகிறது. இந்த சாட்சியானது இங்கே ஒவ்வொரு ஏற்பாட்டின் காலத்திலும் அவருடைய நாமம் அங்கே அவருக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வஸ்திரத்திலே எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலை. அதை அறியக்கூடிய கிருபை, அவர் எந்த வஸ்திரத்தை தரிப்பிக்க கட்டளையிடுகிறாரோ அந்த வஸ்திரத்தை தரிப்பித்திருக்கிறவன் அந்த நாமத்தை அறிகிறவனாக காணப்படுகிறான். அந்த நாமம் அவருடைய வார்த்தை என்று கடைசி ஏற்பாட்டின் காலத்திலே சாட்சியிடப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, மற்றொரு வஸ்திரம் இங்கே சாட்சியிடக்கூடிய ஒரு நிலை, அது இரட்டு வஸ்திரமாக சாட்சியிடப்பட்டிருக்கிறது. இந்த இரட்டு வஸ்திரமானது துக்கத்துக்குரிய வஸ்திரமாக வேதம் அறிவிக்கிறது. ஆதியாகமம் 37வது அதிகாரம் 34வது வசனத்திலே ஒரு காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம்.
தன் வஸ்திரங்களை கிழித்து தன் அரையில் இரட்டு கட்டி கொண்டு அநேக நாள் தன் குமாரனுக்காக துக்கித்துக் கொண்டிருந்தான்.
யோசேப்பு அங்கே சகோதரர்களால் இறந்து விட்டதாக தகப்பனாகிய யாக்கோபினிடத்திலே அறிவிக்கப்பட்ட போது அங்கே யாக்கோபு தன் மகனுக்காக இரட்டு வஸ்திரம் உடுத்தியதாக வேதம் சாட்சி கொடுக்கிறது. இந்த இரட்டு வஸ்திரமானது துக்கத்துக்குரிய வஸ்திரம். தன்னுடைய மகன் அங்கே இறந்திருக்கிறான் என்ற ஒரு நிலைக்குள்ளாக அங்கே அவர்களுடைய சகோதரர்கள் அவன் உடுத்திய அந்த வஸ்திரத்தை ரத்தம் தோய்ந்த வஸ்திரமாக கொண்டு காட்டிய போது அங்கே மனம் கசந்தவனாக, அங்கே துக்கத்தில் நிறைந்தவனாக யாக்கோபு தன் மகனுக்காக இரட்டினை உடுத்தக்கூடிய காரியம் வேதத்தில் இங்கே சாட்சியிடுகிறது நாம் பார்க்கிறோம். எசேக்கியா ராஜா அங்கே இரட்டுடுத்தினான் என்று 2 ராஜாக்களின் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
ராஜாவாகிய எசேக்கியா அதை கேட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்து ரட்டு உடுத்திக் கொண்டு கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசித்து
அசிரியா ராஜாவாகிய சனகெரிப் தன்னுடைய சேனை தலைவனாகிய ரப்சாக்கேயானவன் எருசலேமுக்கு விரோதமாக எழும்பி கர்த்தரையும் கர்த்தரது சேனையையும் நிந்திக்கிறதாக ஒரு கிரியை சனகெரிப்பால் அனுப்பப்பட்ட அந்த ரப்சாக்கே பேசிய அந்த வார்த்தைகள் எசேக்கியாவுக்கு அறிவிக்கப்படுகிறது. எசேக்கியா இதை கேள்விப்பட்ட போது இரட்டுடுத்தினவனாக இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, துக்கத்திலே உடுத்தக்கூடிய வஸ்திரம் இரட்டு வஸ்திரம் என்று சாட்சியிடப்படுகிறது. இரட்டு உடுத்துதல் அங்கே துக்கத்துக்குரிய காரியம். மொர்தெகாய் இரட்டுடுத்தினவனாய் அங்கே அரண்மனை எதிராக அங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். எஸ்தர் ராணியின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
நடந்த யாவற்றையும் மொர்தெகாய் அறிந்தபோது மொர்தெகாய் தன் வஸ்திரங்களை கிழித்து ரட்டுடுத்தி சாம்பல் போட்டுக்கொண்டு நகரத்தின் நடுவே புறப்பட்டு போய் துயரமுள்ள மகா சத்தத்துடனே அலறிக்கொண்டு,
மொர்தெகாய் இரட்டுடுத்தி துயரமுள்ள மகா சத்தத்துடன் அங்கே அலறிக்கூடிய ஒரு நிலை. அங்கே துயரத்தின் உச்சம். தன்னுடைய ஜனம் மரணத்துக்குள்ளாக தீர்க்கப்பட சாசனம் அங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கிறதை அறிந்தவுடன் இங்கே அவனுக்கு அடைந்த துக்கமானது மகாபிரிய துக்கமாக சாட்சியிடப்படுகிறது. அந்த துக்கத்துக்குள்ளாக அவன் ரட்டு உடுத்தினவனாய் அலறிக்கொண்டவனாய் அங்கே பதறிய ஒரு நிலை. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த இரட்டு என்பது துக்கத்துக்குரிய காரியம். துக்கத்தை அறிவிக்கக்கூடிய ஒரு வஸ்திரமாகவும் இது சாட்சியிடப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் அருமையான பிள்ளைகளை, மொர்தெகாய் துக்க செய்தியை அறிவித்தான். அங்கே யூதர்களுக்குள்ளாக ரட்டுடுத்தி கூடிய ஒரு நிலை. யூதர்களுக்குள்ளாக அந்த செய்தியை அறிந்து கேள்விப்பட்டவர்கள் விசுவாசித்து அங்கே புசியாமலும் குடியாமலும் இருந்து உபவாசித்ததாக எஸ்தரின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடி வரச் செய்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவிடத்தில் பிரவேசிப்பேன். நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லச் சொன்னால்.
ரட்டு துக்கம். இந்த துக்கத்துக்குரிய அந்த வஸ்திரத்தை தரித்தவனாக மொர்தெகாய் தேவ சமூகத்திலே அங்கே தன்னை தாழ்த்தக்கூடிய ஒரு நிலை. அந்த தாழ்த்தக்கூடிய ஒரு நிலை அவனுக்குள்ளாக இருந்த ஒரு துக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வஸ்திரமாக சாட்சியிடப்படுகிறது. இந்த துக்க செய்தியை அங்கே அவன் அநேகர் மத்தியிலே சாட்சி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. இந்த கிரியைகள் யாவும் அங்கே யூதர்கள் மத்தியிலே சாட்சியிடப்படுகிறது. யூதர்கள் புசியாமலும் குடியாமலும் இருந்து உபவாசித்தக்கூடிய ஒரு நிலை. இங்கே விசுவாசம், அங்கே மொர்தேகாய் சொன்ன செய்தியிலே விசுவாசிக்கக்கூடிய ஒரு நிலை. மொர்தேகாய் ரட்டுடுத்தியவனாய் அங்கே ஒரு செய்தியை சாட்சியிடுகிறான். அந்த செய்தி துக்க செய்தியாக சாட்சியிடப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள்ள அருமையானவர்களே, துக்க செய்தி அறிவிக்கக்கூடிய ஒரு நிலை, அங்கே ரட்டுடுத்தியக்கூடிய ஒரு நிலை. ரட்டுடுத்துதல் என்பது துக்க செய்தியை அறிவிக்கக்கூடிய ஒரு சுவிசேஷமாக சாட்சியிடப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 11ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே இவை குறித்து நாம் பார்க்கிறோம்.
என்னுடைய 2 சாட்சிகளும் ரட்டு வஸ்திரம் உடுத்திக் கொண்டிருக்கிறவர்களாய் 1260 நாளளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன்.
என்னுடைய இரண்டு சாட்சிகளும் இரட்டு வஸ்திரம் உடுத்திக் கொண்டிருக்கிறவர்களாய் தீர்க்க தரிசனம் உரைக்கக்கூடிய கர்த்தருடைய கட்டளையை பெற்றவர்களாக கிரியை செய்யக்கூடிய ஒரு நிலை. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, கர்த்தருடைய சாட்சிகள் இரட்டு வஸ்திரம் உடுத்திக் கொண்டிருக்கிறவர்களாய் சாட்சி கொடுக்கிறார்கள், சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள். அங்கே ஒரு துக்கம் அவர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த துக்கமானது கிருபை நிறைவடைய போவதால் கிடைக்கக்கூடிய அந்த செய்தியை அறிந்ததால் வரக்கூடிய துக்கம். அந்த செய்தியை அவர்களுக்கு கர்த்தர் அறிவிக்க கட்டளையிட்டார். அங்கே அவர்கள் ரெட்டு வஸ்திரம் உடுத்தினவர்களாக அந்த துக்க செய்தியை சாட்சி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. அந்த துக்க செய்தியை அவர்கள் தீர்க்க தரிசனமாக பூச்சக்கரம் முழுவதும் கொண்டு அறிவிக்க வேண்டும். அப்படி வரக்கூடிய அந்த துக்க செய்தியை அறிவிக்கக்கூடிய அந்த வஸ்திரத்தை அணிந்தவர்களாக, ரெட்டு வஸ்திரம் அணிந்தவர்களாக அந்த தூதர்கள் சாட்சியிடப்படுகிறார்கள். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இங்கே கடைசி ஏற்பாட்டின் காலத்திலே எழும்பக்கூடிய அந்த ஊழியமானது ரட்டு உடுத்தி கொள்ளக்கூடிய ஒரு ஊழியம், ரட்டு வஸ்திரம் உடுத்தி கொண்டவர்களால் செய்யக்கூடிய ஒரு ஊழியம். யோனாவின் பிரசங்கத்தை கேட்டு ரட்டு உடுத்தினவர்களாய் நினிவே பட்டணத்தார் தேவ சமூகத்திலே தங்களை ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. அப்படி ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்குள்ளாக இருந்தபடியினால் கர்த்தரை அழிக்க இருந்தால் நினிவே பட்டணம் அங்கே அழியாது இருக்கக்கூடிய ஒரு கிருபையின் பட்டணமாக சாட்சியிடப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, கடைசி ஏற்பாட்டின் காலத்திலே அங்கே கொடுக்கப்படுகிற அந்த செய்தியானது துக்கத்துக்குரிய செய்தியாக அவர்கள் மூலம் சாட்சியிடப்படும். அந்த துக்க செய்தியை அறிவிக்கும் பொருட்டாக அவர்களுக்கு உடுத்தப்பட்டிருக்கிற வஸ்திரம் ரெட்டு வஸ்திரமாக சாட்சியிடப்படுகிறது. நினிவே பட்டணத்தார் விசுவாசத்தின் மூலம் அங்கே ரட்சிப்பை பெற்றுக் கொண்டார்கள், அங்கே காக்கப்பட்டார்கள். அதே போலத்த ஒரு நிலை மொர்தெகாய் இந்த அறிவித்த சுவிசேஷத்தின் மூலம் அங்கே யூதர்கள் விசுவாசித்து உபவாசம் இருந்தார்கள். அங்கே யூதர்களுக்குள்ளாக கர்த்தர் ரட்சிப்பை கட்டளையிட்டார். அந்த ரட்சிப்பு எஸ்தரின் மூலமாக மொர்தெகாய் அறிவித்த அந்த கிரியைகளை செய்தபடியினால் அங்கே அந்த ஊழியம் எஸ்தர் என்ற ஊழியத்தின் மூலம் அங்கே யூதர்களுக்கு ரட்சிப்பு கிடைத்தது. கடைசி ஏற்பாட்டின் காலத்திலும் ரட்டுடுத்திய தூதர்கள் மூலமாக அந்த இரண்டு சாட்சிகள் மூலமாக கொடுக்கப்படுகிற அந்த ஊழியமானது எஸ்தரின் ஊழியமாய் கர்த்தருடைய சமூகத்திலே கிருபையின் மூலம் ரட்சிப்பை பெற்றுக் கொடுக்கிற ஒரு ஊழியமாக சாட்சியிடப்படுகிறது. கிறிஸ்துக்குள்ள அருமையான பிள்ளைகளை, இந்த கடைசி ஏற்பாட்டிலே இங்கே கொடுக்கக்கூடிய ஊழியமானது இரட்டுடுத்தின ஊழியமாக சாட்சியிடப்படுகிறது. அது துக்கத்தை அறிவிக்கக்கூடிய ஊழியம், கிருபை கடந்து செல்ல போகிறதை சாட்சியிடுகிற ஊழியமாக சாட்சியிடப்படுகிறது. சபைக்கால வஸ்திரம் என்பது அவருடைய நாமத்தை அறிய விடாதபடிக்கான ஒரு கிரியைகளை செய்யக்கூடிய நிலைக்குள்ளாக அந்த ரெட்டு வஸ்திரம் உடுத்தினவர்கள் கொடுக்கக்கூடிய சாட்சியின் காலத்திலே அமையும். சபைக்காலத்து நாமம் நிறைவடைந்திருக்கக்கூடிய ஒரு கிரியை, அப்படி நிறைவடைந்திருக்கக்கூடிய அந்த கிரியை அந்த துக்க வஸ்திரம் தரித்தவர்கள் மூலமாக சாட்சியிடப்படும். தன்னுடைய ஜனம் அழிவுக்குள்ளாக செல்லக்கூடிய அந்த நிலையை சாட்சியிடக்கூடிய அந்த சாட்சிகளாய் அவர்களுடைய சாட்சிகள் அமையும். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, கடைசி ஏற்பாட்டிலே அந்த வஸ்திரம் மாற்றி அமைக்கப்படுகிறது. கொடுக்கப்பட்டிருக்கிற சபைக்காலத்துக்குரிய வஸ்திரம் மாற்றி அமைக்கப்படுகிறது. அங்கே கொடுக்கப்படுகிற வஸ்திரம் அவருடைய நாமம் எழுதப்பட்டிருக்கிற வஸ்திரமாக சாட்சியிடப்படுகிறது. அந்த நாமம் தேவனுடைய வார்த்தை என்று வேதம் சாட்சி கொடுக்கிறது. இங்கே ரட்டுடுத்தியவர்களால் சாட்சியிடப்படக்கூடிய அந்த வஸ்திரமானது தேவனுடைய நாமம் அவருடைய வார்த்தை என்பதை சாட்சியிடக்கூடிய சாட்சியின் வஸ்திரமாக அறிவிக்கப்படும். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த நீதியை நிறைவேற்றுகிறவர்கள் அந்த வஸ்திரம் தரித்துக் கொண்டவர்களாய் தங்களுடைய கிரியைகளிலே பூரணப்பட்டவர்களாய் பரலோக சுதந்திரத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய கிருபையை பெற்றவர்களாய் சாட்சியிடப்படுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட புறஜாதிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கிருபை நிறைவடைந்ததை இரட்டு வஸ்திரம் தரித்தவர்களாய் சாட்சியிடக்கூடிய அந்த சாட்சிகள் சாட்சியிடுவார்கள். அந்த சாட்சிகள் கொடுக்கக்கூடிய அந்த வஸ்திரத்தில் தரிப்பிக்கப்பட்டிருக்கிற நாமமானது தேவனுடைய வார்த்தை என்ற நாமமே. அந்த நாமத்துக்கு சாட்சியிடக்கூடிய கிருபையை பெற்றுக் கொண்டவர்கள், அந்த நாமத்தை அங்கீகரிக்கிறவர்கள், அந்த நீதியை நிறைவேற்றினவர்கள் தங்களுக்கு புதிய வஸ்திரமாக அந்த மெல்லிய வஸ்திரத்தை தரித்தவர்களாய் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கக்கூடிய கிருபையை பெற்றவர்களாக சாட்சியிடப்படுவார்கள். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, கர்த்தர் இந்த நாளிலே நிறைவேற்ற வேண்டிய நீதிக்குரிய அந்த நீதியின் கிரியைகளை நிறைவேற்றி அந்த நீதிக்குரிய வஸ்திரத்தை நாம் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு அனுகிரகம் செய்வாராக. தொடர்ந்து தேவ சமூகத்திலே நம்ம ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென், ஆமென், ஆமென்.